ழ வலைக்காட்சி தங்களின் அறுதி கேளிக்கைத் தளம்.
வணக்கம். இப்போ நம்ம விண்டோஸில் இருக்கிற நகலெடுக்கும் உள்ளே இருக்கும் நகலெடுக்கும் செயலிக்கு மாற்றாக இருக்கிற டெரா காப்பின்ற இந்த அருமையான செயலியை பற்றி பார்ப்போம். அதை பதிவிறக்கம் செய்து நிறுவிட்ட பின்பு இப்போ வந்து நான் அங்கே இன்னொரு உரையிலேருந்து இங்கே இழுத்து விடுறேன். இப்போ copy with Teracopy, copy with Explorer, cancel, show this dialog next டைம்ன்றதை எடுத்து விட்டுறேன். காப்பி வித் டெரா காப்பின்றதை தேர்வு செய்ததுக்கப்புறம் இங்கிருந்து அங்கே வந்து நகல் எடுக்கப்பட்டுருது. இதை நான் ஏற்கனவே நிறுவி இருக்கிறதுனால இது வந்து அந்த விண்டோஸ் செயலியை மாற்றாமல் இருக்குது. இல்லைன்னா அதுவே இயல்பாக இந்த இது எடுத்து விட்டோடனே அடுத்த முறை அது வந்து மாறிக்கணும். இப்போ மறுபடியும் டெல் டிரைவர்ஸ் நான் அங்கிருந்து இங்கே இழுத்து விடும்போது நகல் எடுக்கும்போது மீண்டும் விண்டோஸோடைய நகலெடுக்கும் செயலிலேயே செயல்படுது. இப்போ அதை வந்து நம்ம மாற்றணும். அப்போ வந்து TerraCopy செயலிக்குள்ளார போயிட்டு அங்கேருந்து இங்கே இந்த பக்கம் இருக்கிற மோரில் போயிட்டு மெனுவுக்கு போய் மீண்டும் அமைப்பில் போய் use Teracopy as default copy ஹேண்ட்லர்னும் போது இயல்பாக விண்டோஸ் நகலெடுக்கும் செயலியை மாற்றி இந்த TerAcopy இனிமேல் செயல்படும். அது மூடிட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இந்த உரைக்கு இழுத்து விடும்போது TerAcopy மூலிமா நகலெடுக்க ஆரம்பிக்குது. இதோடைய இன்னொரு பயன் என்னன்றது, இப்போ நான் ரெண்டு கோப்புகளை வந்து நகல் எடுக்கிறேன்னு வைங்களேன், உரைகள் கோப்புகள் எதாக இருந்தாலும் பெரிதாக இருக்கிறது. அங்கேருந்து இது இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு இன்னொன்னையும் நான் நகல் எடுக்கிறேன் இல்லை நகர்த்துறேன் அப்படின்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் செயல்படும். ரெண்டும் ஒரே நேரத்தில் விண்டோஸ் இதாக இருந்தால் ஒரே நேரத்தில் செயல்படும் போது என்ன ஆகும்னா திணற ஆரம்பிக்கும், நேரம் இதாகும். ஆனால் டெரா காப்பியில் நீங்கள் எத்தனை இழுத்து விட்டாலும் அதை உடனடியாக நகல் எடுக்காமல் நிறுத்தி வைத்துக்கும். ஏன்னா இது ஒன்று முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது மற்றதை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கும். அங்கே பாருங்கள், காப்பி வெயிட்டிங்னு இருக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், இது ஒன்று முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து இதோடைய செயல்பாட்டு நகல் எடுக்கும் வேலையை செயல்படுத்தும். அதனால் வந்து இந்த பாட்டில் நெக் பிரச்சனை வராது, சரியாக இருக்கும்.